ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய முதல் மைத்ரேய முகூர்த்தம் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாத்துக்குமே கடன் இருக்குங்க. கடன் இல்லாத மனுஷங்க வந்து யாருமே கிடையாது. அதனால் வந்து கண்டிப்பாக கடன் இருக்கிறவங்க வந்து இந்த வீடியோவை பார்த்து வந்து உங்களுடைய கடனை வந்து சட்டு சட்டுன்னு வந்து நீங்கள் அடைச்சிருங்க. நமக்கு வந்து கோடி கடன் இருந்தாலும் வந்து இந்த நாளில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கடனை வந்து திருப்பி கொடுத்தா வந்து நம்மளுடைய கடன் முழுவதுமே வந்து படிப்படியாக குறைவதற்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் நமக்கு வந்து இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்து அமைச்சு கொடுக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரத்தை வந்து யாருமே வந்து தவற விட்டுறாதீங்க. இப்படி அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்து என்னைக்கு வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. நேரம் பார்த்தீங்கன்னா மதியானம் வந்து 2:44 நிமிஷத்துலேருந்து மாலை 4:31 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. நாளை வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து கடன் அடைக்கிறதுக்கு உகந்த நாளுன்னாலே செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய்க்கிழமை கடனை திருப்பி கொடுத்தாலே சட்டு சட்டுன்னு அடைஞ்சிரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் வந்து இந்த கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அன்று வந்து பரணி தீபமும் அன்னைக்கு தான், பிரதோஷமும் இருக்குது. சிவபெருமானுக்கு உகந்த நாள் தான். அந்நாளை வந்து யாருமே வந்து தவற விட்டுறாதீங்க. ரொம்ப அதீத சக்தி வாய்ந்த நாள். இந்நாளில் வந்து நீங்கள் வந்து யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் கடனை திருப்பி கொடுத்தாலே வந்து நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு வந்து நீங்கள் வந்து கடனை வந்து திருப்பி கொடுத்துருவீங்க. இந்த நேரத்தை வந்து யாரும் தவற விட்டுறாதீங்க. கடன் இல்லாதவங்க வந்து யாருமே இந்த உலகத்தில் வந்து கிடையவே கிடையாது. நிறைய பேர் வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக தான் கடன் வாங்குறாங்க. யாரும் வந்து வேணுக்குன்னெலாம் கடன் வாங்க மாட்டாங்க. வட்டி கட்டிடலான்னு சொல்லி வாங்குவாங்க. அவங்களோட சூழ்நிலையில வந்து வட்டி கட்ட முடியாது. அப்படி வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருமே இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கடன் எல்லாமே வந்து சீக்கிரம் வந்து அடைஞ்சிரும். ஒரு சிலவங்க வந்து வட்டி கொடுக்குறவங்களாம் வந்து கொஞ்சம் கொடுத்தா வந்து நாங்கள் வாங்க மாட்டோம்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களாம் என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கவர் ஏதாவது எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் காசு எடுத்து வந்து அந்த கவருக்குள்ளே வச்சு நீங்கள் வந்து பீரோக்குள்ளார வச்சுருங்க. கொஞ்சம் கொஞ்சம் சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து எடுத்து கொடுத்துக்கலாம். அதை பற்றி வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதீத சக்தி வாய்ந்த கடனை அடைக்கக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. எல்லாரும் பயன்படுத்தி அவங்களுடைய கடன்களை வந்து நிச்சயமாக அடையுங்கள். இது வந்து உண்மைதான். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நான் கடன் கொடுத்து கடன் அடைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் யாரும் வந்து இந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுறாதீங்க.
நீங்கள் வந்து இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் வந்து கடனை வந்து திருப்பி கொடுக்கும்போது வந்து நம்மளுடைய கடன் எல்லாமே தீர்ந்துட்டுங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து நீங்கள் வந்து கடனை கொடுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன்கள் எல்லாமே வந்து படிப்படியாக குறையும்.
அதனால் வந்து நம்பிக்கையாக இருங்க. திரும்பவும் ஒருக்கா சொல்கிறேன், மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வருது, டிசம்பர் 2ஆம் தேதி. நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் 2:44 நிமிஷத்துலேருந்து மாலை 4:31 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இந்த அதீத சக்தி வாய்ந்த நேரத்தை வந்து அனைவரும் பயன்படுத்தி உங்களுடைய கடன்களை விரைவில் அடையுங்கள். கண்டிப்பாக இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் கடனை கொடுத்து உங்களுடைய கடன்களை வந்து விரைவில் அடைக்கிறதுக்கு பாருங்கள். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் வந்து கொஞ்சம் கடன் கொடுத்ததுனால வந்து என்னோட கடன் எல்லாமே சட்டு சட்டுன்னு குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
நீங்களும் இந்த அரிய வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் கடன் இருந்தால் நீங்களும் விரைவில் அடைச்சிருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் கடன் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். உங்களுடைய கடன்கள் எல்லாம் விரைவில் அடையணும்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய முருகப்பெருமானிடம் வந்து வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.